Friends, welcome to my channel. இன்றைக்கி தேதி பார்த்தீங்க அப்படின்னா 11 நவம்பர் 2025. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஒரு 3 கோழிகள் குஞ்சுகள் பொரிச்சிருக்குங்க. அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதில் இருக்கிறது வந்து 2 கோழியோட குஞ்சுகளையும் ஒரே கோழியை விட்டுருக்கேன். மிச்ச முட்டைகள் கொஞ்சம் மேலே ஒரு கோழி அந்த இதில் மேலே அந்த ஷெல்ஃபில் ஒரு கோழி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஸோ இப்போ இதில் எத்தனை குஞ்சுகள் பொரிச்சிருக்கு என்னென்னு பார்க்கலாம்.
ஏன் அடங்கதா பார்த்தீங்களா? அவ்வளோ ஆர்வம். 4 8 6 10 14 18 குஞ்சுகள் இருக்குங்க மொத்தமாக இதில். 4 8 9 10 13 13 16 18 குஞ்சுகள்
மொத்தமாக அதில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டு சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ மேலே போகிறோம் நம்ம இந்த ஷெல்ஃபுக்கு. ஸோ எங்கே பாருங்கள்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 3 கோழியில் பொரிச்ச குஞ்சுகளை மொத்தமாக விட்டுட்டோம். இதில் வந்து ஒரு 40 குஞ்சுகள் கிட்ட இருக்குங்க. அதாவது 38லேருந்து ஒரு 40 குஞ்சுகள் இருக்கும். இன்னும் இல்லாமல் சில குஞ்சுகளை வந்து இப்போ பொரிச்சிக்கிட்டு இருக்குமோ புடச்சிக்கிட்டு இருக்குது. மொத்தமாக நமக்கு வந்து ஒரு 40 ப்ளஸ் ஒரு 50 குஞ்சுகள் வரைய பொரிக்க வாய்ப்பு இருக்குங்க. இது எல்லாமே விற்பனைக்கு தான் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த பேட்ச் வாங்குறவங்களுக்கு வந்து இந்த தாய்க்கோழியோட சேர்த்து கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த தாய்க்கோழி பார்த்தீங்கன்னா கத்தி கொண்ட வெள்ளைக்காது தூக்குவாள் பியூர் சிறுவடையான எல்லா பண்புகளுமே இந்த தாய்க்கோழிக்கு இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி இந்த தாய்க்கோழியோட சேர்த்து இந்த குஞ்சுகள் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே கோழிகள் மூலமாக அவையும் வச்சு பொறிக்கப்பட்ட குஞ்சுகள் தாங்க. வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கடலூர் மாவட்டம், குறிஞ்சிப்பாடி வட்டம், ராஜாகுப்பம் கிராமம், குறிஞ்சிப்பாடி தாலுக்கா ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே நம்மளுடைய ஃபார்மு. ஸோ வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், அந்த கோழியோட வெள்ளைக்காதை வந்து ஏதோ உணவு நினச்சிட்டு அந்த குஞ்சு கொத்தி கொத்தி இழுக்குது. நல்லா அங்கே பாருங்க. ஏன்னா அது வெள்ளையாக இருக்குல்ல, வித்தியாசமாக இருக்கணும்னு அது வந்து ஏதோ உணவு பொருளாட்டுக்கு நினச்சிட்டு எல்லாமே பூச்சாட்டுக்கு நினச்சிட்டு எல்லாமே கொத்துதுங்க. அங்கே பாருங்கள், ரெண்டு கொத்தி இழுக்குது பாருங்க. அதான் கோழிகள் ஆடு மாடு எல்லாமே ஒரு இயற்கையான அழகு தாங்க. அதுங்க பண்ணுற சுட்டித்தனங்கள் எல்லாமே. இங்கே பாருங்கள், பிடிச்சி பிடிச்சி இழுக்குது பாருங்கள். அது உணவுப் பொருள் நினச்சிட்டு இழுக்குதுங்க.
ஸோ உங்களுக்கு தேவைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஃபோன் நம்பர் 9655744384ங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.